அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து முற்றுகை தொடங்கியது. மறுநாள் காலையில சூரிய உதயம் ஆகக்கூடிய சமயத்துல கமலி தன்னோட வீட்டு திண்ணையில உட்கார்ந்துருக்கிறா. அவளை பார்த்த உடனே தெரியுது அவளோட கண்ணு முகம் எல்லாம் வீங்கி போயிருக்கு. ராத்திரி முழுவதும் அழுதுருப்பா போல இருக்கு. அவ பக்கத்துல கண்ணபிரானோட அப்பா, அதாவது அவளுடைய மாமனார் பக்கத்துல உட்கார்ந்து அழாதேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. கமலி எதுக்காக அழுதுகிட்டு இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் கண்ணபிரானை பத்தின எந்த செய்தியும் நம்மளுக்கு இன்னும் வரல இல்லையா? அதே மாதிரி கமலிக்கும் வந்திருக்காதுல்ல, அதனாலதான் அந்த பொண்ணு அழுவான்னு நான் நினைக்கிறேன். என்னை விட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தூரத்துல இருக்கிறாங்களா, அவங்க பேசுறது எனக்கு கேட்கல, அதனால நான் அவங்க பக்கத்துல போறேன். கமலிக்கும் கமலியோட மாமனாருக்கும் ஒரு சின்ன ஆறுதலை சொல்லியிருக்கேன். கண்ணன் கண்டிப்பா வந்துருவான், கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். கமலியும் அவளோட மாமனாரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னாக்கா, நேத்து சாயந்தரம் கண்ணபிரானை கூப்பிடுறதுக்காக கண்ணனோட அப்பா காஞ்சி கோட்டை வாசலுக்கு போயிருக்கிறாரு. ஏன்னா மாமல்லர், பரஞ்சோதி, புள்ளலூர் சண்டையில பங்கெடுத்துக்கிட்ட வீரர்கள் எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க இல்லையா? எப்படியும் கண்ணபிரான் தான் மாமல்லரோட ரதத்தை ஓட்டிட்டு வருவான், அவனை கூப்பிடுவோம்னு நினைச்சிட்டு தான் அவர் போயிருக்காராம். ஆனா அங்க மாமல்லர் தனியா குதிரையில எல்லாம் வந்தாரு, கண்ணபிரான் தேரை ஓட்டிட்டு வரலையே, அதனால அவங்களுக்கு ஒரே கஷ்டமா போச்சான். அதை வந்து மருமக கிட்ட சொல்லியிருக்காப்லையாம். சரி, எப்படியும் கண்ணபிரான் சக்கரவர்த்தி கூட வந்துருவான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாப்லையாம். ஆனா மூணாவது ஜாமத்துல சக்கரவர்த்தி மட்டுமே சபாக்கு வந்ததும் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப சக்கரவர்த்தி கூடயும் கண்ணபிரான் வரலங்கிற செய்தியை கேட்ட உடனே கமலி பாவம் உடைஞ்சு அழ ஆரம்பிச்சிடுறா. மாமனாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கமலி அழுதுகிட்டே அந்த வாசலை பார்த்துட்டு இருக்கிறா. அந்த நேரத்துல சாட்சாத் அந்த கண்ணபிரானே வாசல்ல வந்து நிக்கிறான். இதை பார்த்த உடனே கமலிக்கு எப்படி இருந்திருக்கும்னு கமலி எந்திரிச்சு ஓடுறா, கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டே போறா. ஒரு சின்ன இடைவெளி. என்ன பண்ண போயிருப்பான்னு நீங்க யோசிக்கிறீங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வருவானா மாட்டானான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன், அதுவும் கணவனா இருக்கக்கூடிய பட்சத்துல கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான். அதை பாக்குற கமலிக்கு எப்படி இருந்திருக்கும்? அவ ஓடி போறா, கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி போறா. கமலி இப்படி அழுதுட்டே ஓடி போற வேகத்தை பார்த்த உடனே நான் ஒரு விஷயம் நினைச்சேன், ஆனா அது நடக்கல. நீங்க ஏதாச்சும் நினைச்சீங்களா? கண்ணனை பார்த்து ஓடி போன கமலி அப்ப என்னதான் பண்ணுனா அப்படின்னு கேக்குறீங்களா? ஓடி போற கமலி அப்படியே திகைச்சு போய் நிக்கிறா. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்ணபிரானுக்கு பின்னாடி இருந்து ஒரு உருவம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே வெளியே வருது. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரிதான், நீங்க நினைச்சது ரொம்ப சரிதாங்க. நம்ம சக்கரவர்த்தி தாங்க கண்ணபிரானுக்கு பின்னாடி இருந்து விஷமமா சிரிச்சுக்கிட்டே கமலிய பாக்குறாரு. இதுக்கப்புறம் கமலியால ஒரு எட்டாவது எடுத்து வைக்க முடியுமா சொல்லுங்க? ஆனா சக்கரவர்த்தி வெக்கத்தோட வந்து நிக்கிற கமலிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அம்மா கமலி இங்க வாமா, உன் கண்ணனை உன்கிட்ட கொண்டு வந்து நான் சேர்த்துட்டேன், இனிமேல் அவனை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தி விஷமமா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அதுல ஆயிரம் அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கு. அந்த சிரிப்புக்குள்ள அப்படி என்ன அர்த்தம் பொதிஞ்சு இருந்துச்சா? அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியாதுமா, நீங்க நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமும் சக்கரவர்த்தி கமலி கிட்ட பேசுறாரு. கமலியை கூப்பிட்டு சொல்றாரு, அம்மா உன்னோட தோழி சிவகாமி உன்னைய ரொம்ப ரொம்ப நல்லா விசாரிச்சா, உனக்கு குழந்தை பிறந்த உடனே அவளுக்கு நீ சொல்லி அனுப்புவியா அப்படின்னு சொல்லிட்டு கமலியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. சக்கரவர்த்தி சிரிச்சுக்கிட்டே சொல்றதை கேட்கிற கமலிக்கு ஒரே வெக்கு வெக்கமா வந்துருது. உடனே அவ கண்ணனை கடைக்கண்களாலே பார்த்துட்டு வீட்டுக்கு உள்ள ஓடி போயிடுறா. கண்ணன் நேரா அவங்க அப்பா கிட்ட போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறான். வீட்டுக்குள்ள போற கண்ணன் கமலியோட கையை பிடிச்சிக்கிட்டே கேட்கிறான், ஏன் கமலி உனக்கு நான் வந்ததுல சந்தோஷமே இல்லையா? என்னைய பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்துட்டு உனக்கு இன்னும் கண்ணே தெரியலையா அப்படின்னு கேட்கிறான். கண்ணு தெரியலையாம்ல, கண்ணு தெரியல. யாருக்கு கண்ணு தெரியல? உனக்குதான் கண்ணு தெரியல. உன்னை தேடி நேற்று ராத்திரியில இருந்து அழுது இங்க பாரு என் முகம் கண்ணு எல்லாம் வீங்கி போச்சு அப்படின்னு கமலி சொல்றா. ஐயோ என்ன தேடி ஏமா அழுத அப்படின்னு கண்ணை கேட்டுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வரான். வந்த உடனே கமலி என்ன பண்றா, அவன் பிடிச்சிருக்கிற கையை தட்டி விட்டுக்கிட்டு அவன்கிட்ட சொல்றான், இந்த அருமைலாம் நேத்து எங்க போச்சு, ஏன் நீ நேத்து ராத்திரியே வரல அப்படின்னு கேக்குறான். உடனே நம்ம கண்ணன் அவனோட பாணியில சொல்றான், என்ன நேத்து ராத்திரியே ஏன் வரலையா? உனக்கும் எனக்கும் இடையில ஒரு பெரிய மதில் சுவரு, அதை சுத்தி ஒரு பெரிய அகழி, அந்த அகழி நிறைய முதல்ல எப்படி வர முடியும் சொல்லு அப்படின்னு கேக்குறான். அப்படியா, அப்படின்னா நீ நேத்து ராத்திரியே கோட்டைக்கு வெளியில வந்துட்டியா? அகழி பாலங்கள் எல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு சொன்னாங்களே, நீ எப்படி உள்ள வந்த? நீ அங்கிருந்து கிளம்புனதுல இருந்து இங்க வந்து சேர்ந்த வரைக்கும் எனக்கு ஒன்னொன்னா சொல்லு கண்ணா அப்படின்னு ஒரே படபடப்பா கேக்குறா கமலி. அந்த பொண்ணு இப்படி அழுது விழுந்து அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கு. இந்த கண்ணா இருக்கானே கண்ணன், இவன் ஒரு சேட்டை பிடிச்ச பையங்க, எவ்வளோ அழகா பதில் சொல்றான்னு பாருங்க. கமலி, நான் என்னத்த சொல்ல, நான் பிறந்த கதையை சொல்லவா, வளர்ந்த கதையை சொல்லவா, புள்ளலூர் போர்க்களத்துக்கு போன கதையை சொல்லவா, வெள்ளத்துல அகப்பட்டு திண்டாடின கதையை சொல்லவா, மாமல்லர் ஏற வேண்டிய ரதத்துல இந்த பௌத்த துறவியை ஏத்திட்டு வந்ததை சொல்லவா, கோட்டைக்கு வெளியே ராத்திரியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சதை சொல்லவா அப்படிங்கிறான் கண்ணன். அதுக்கப்புறம்தான் காஞ்சியிலிருந்து கிளம்பியது முதல் அன்னைக்கு வரைக்கும் நடந்த அதிசயமான சம்பவங்களை எல்லாத்தையும் கமலி கிட்ட விவரமா சொல்றான். வராக நதி கரையில பௌத்த துறவியை ஏத்திட்டு கிளம்புற கண்ணன் அந்த ரதத்தை ரொம்ப வேகமா ஓட்டுறான். அப்படி இருந்தும் அந்த பௌத்த துறவி நாகநந்தி அடிகளுக்கு அந்த வேகம் பத்தலையாம். இன்னும் வேகமா போ, இன்னும் வேகமா போ அப்படின்னு சொன்னாராம். அவன் என்ன பண்றான், வழியில ரெண்டு இடத்துல குதிரைகளை மாத்திட்டு காத்தா பறந்து வாரான்னு தான் சொல்லணும். அப்படி வரக்கூடிய கண்ணன் சூரியன் அஸ்தமித்து ஒரு நாழிகைக்கு அப்புறம் காஞ்சி கோட்டையின் தெற்கு வாசலை அடையிறான். தெற்கு வாசலை அடைஞ்ச உடனே நாகநந்தி அடிகள் கண்ணன்ட்ட சொல்றாரு, இந்த அகழியின் ஓரமாக இருக்கக்கூடிய சாலையின் வழியா போக சொல்றாரு. கண்ணபிரானும் பௌத்த துறவி சொன்ன மாதிரியே செய்யறான். கொஞ்ச தூரம் போன உடனே பௌத்த துறவி ரதத்துல இருந்து இறங்கி காட்டுக்கு உள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நிலா வர ஆரம்பிச்சது. ஆனா பௌத்த துறவிய வர காணும். திடீர்னு அந்த நதியில சத்தம் கேக்குது. படகு செலுத்துனா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, சலக் சலக்குன்னு சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் கேக்குது. இவன் உத்து பாக்குறான். அங்க ஒரு படகு, அந்த படகுல ரெண்டு பௌத்த துறவி இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பௌத்த துறவியும் படகுல அந்த கரையில போய் இறங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இறங்கி கோட்டை மதில் சுவர் பக்கத்துல போறாங்க. கண்ணன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான். ஆனா திடீர்னு அந்த ரெண்டு பௌத்த துறவிகளையும் காணும். இது என்ன மாய மந்திரம் அப்படின்னு கண்ணன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். கண்ணன் ரொம்ப நேரம் அங்கேயே காத்துட்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த ரெண்டு பௌத்த துறவிகளும் எப்படி மறைஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த நேரத்துலதான் அவனுக்கு ஒரு விஷயம் தோணுது. ஒருவேளை இந்த மதில் சுவர்ல ரகசிய வழி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறான். சரி, அதை போய் பார்த்துட்டு வந்துருவோமான்னு யோசிக்கும் போதுதான் நாகநந்தி அடிகள் நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு போனது அவனுக்கு ஞாபகம் வருது. நம்ம மதில் சுவர் பக்கத்துல போகக்கூடிய நேரத்துல பௌத்த துறவி வந்துட்டா என்ன பண்ண அப்படின்னு நினைச்சிட்டு இவன் ரதத்து பக்கத்திலேயே உக்காந்துருக்கான். வழி நெடுக பிரயாணம் செய்து வந்த களைப்பு அவனையும் அறியாம அவன் தூங்கிடுறான். ஒரு கடலே குமுறி புரண்டு வந்தா எப்படி ஒரு சத்தம் கேட்கும், அந்த மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டு கண்ணை முழிக்கிறான். அவன் ஏற்கனவே இந்த திருப்பாற்கடல் ஏரி உடைப்புல வெள்ளத்துல சிக்கின ஆளாச்சுல்ல, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வந்துருது.